ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா என்னோடய பீரோ. எங்கள் வீடு ஓட்டு வீடு தான். இது அம்மா வீட்டில் இருக்கேன் நான், ஒட்டன்சத்திரத்தில். இது என்னோடய பீரோ. இந்த பீரோவை ஓப்பன் பண்ணனா பாருங்கள். இது வந்து எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நான் கிறிஸ்டியானிட்டியில் வளர்ந்ததுனால எனக்கு பிடிக்கும் ஏசப்பான்னா. யாரும் உடனே மதம் மாற்றுறதுக்காக அப்படி பேசுகிறேன்லாம் யோசிக்காதீங்க. எனக்கு பிடிக்கும். கண்டிஷனாக யாரையுமே உங்களை நான் கம்பல் பண்ண மாட்டேன். அது உங்களோட விருப்பம், சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப் பார்ட்னர், என்னோடய மாமாவோட துணி. இது அவரோட ஷர்ட்ஸு. நல்லா அடுக்கி வச்சுருந்தேங்க, நீட்டாக களைச்சி விட்டார் மனுஷன். மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். இது அவர் ஒர்க்குக்கு போடுற அவரோட பனியன்ஸு. இதுவும் அவரோட இது தான், அந்த ட்ராக் பேண்ட்டு. அது இது பார்த்திங்கன்னா லுங்கி மாமாவுக்கு ரஃபீஸ் கட்டுறதுக்கு. அப்படியே கீழே வந்தால் என்னோடய ரேக்கு. இது சாரீ. நான் நிறையா வச்சுக்க மாட்டேன், ஒரு லிமிட்டடாக தான் வச்சுருப்பேன். இதுவே நிறைய தான் சொல்லாதீங்க, ஒரு பீரோ தான் இருக்குது, இவ் அவ்வளோதான் இப்படி அடுக்கிக்குவேன். கொஞ்சம் சாரீ நிறையா இருந்துச்சுன்னா சித்தி வந்தாங்கன்னா சித்திக்கு எடுத்து கொடுத்துருவேன், அக்கா வந்தால் அக்கா கொடுத்துருவேன். ஓரளவாக தான் வச்சுக்குவேன். ரொம்ப நிறைய வச்சுக்கிறதுக்கு எனக்கு என்னமோ இஷ்டம் இல்லை அவ்வளோக்கா. இது என்னோடய ப்ளவுஸஸ்ஸு, இது சாரீ. அதில் டவல் எல்லாமே அடுக்கி வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா பேண்ட்டும் ஷாலும் செட்டாக வச்சுருப்பேன். அப்படியே ஒரு டாப் எடுத்தோமா அந்த டாப்புக்கு உண்டான பேண்ட் ஷால் அப்படியே செட்டாக எடுத்து போட்டு கிளம்பிடுறது. இது ரெண்டு ப்ளவுஸ் செக்ஷன். ப்ளவுஸு தாங்க நிறையா இருக்குது, பத்த மாட்டேங்குது. முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா வெயிட் போட்டேன்னா. இது சுடிதார் டாப்ஸு. அப்படியே கீழே வந்தால் என்னோடய சின்ன மகன், எங்கள் அப்பான்னு சொல்லுவேன், அவரோட துணியை பாருங்கள். இது அவர் வெளியே போகும்போது போடுற துணிங்க. இது இப்போ தீபாவளிக்கு எடுத்த ஷர்ட்டு ஒன்றா எடுத்து தலைவர் வச்சுட்டு இருந்து க்ரீன் கலரு. இது அவர் ரஃப்யூஸு, யூனிஃபார்ம் ப்ளஸ்ஸு. இது அவரோட பனியன் வீட்டில் இருக்கையில் போடுறது. இது அவரோட பேண்ட்டு, ட்ரௌசர்ஸு. இது அப்படியே கீழே வந்தால் இது என்னோடய நைட்டி செக்ஷன். இது டவலு. பெரியவனோட பெரிய தம்பி ஒரு தம்பி இருக்காப்புல எனக்கு, அந்த தம்பி பையன் அவனோட பேண்ட்டு. இது அவங்க அப்பாவோட ஷர்ட்ஸ் ஃபுல்லாக இந்த அயன் பண்ணி அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அவரோட பே ஷர்ட்ஸ் எல்லாமே சட்டை எல்லாமே நல்லா அயன் பண்ணி கொண்டு வந்து அடுக்கி வச்சு. இது என்னோடய ரஃப்யூஸ் சுடிதார். இது மாமாவோட ஷர்ட்டு தான், அயன் பண்ணாமல் இருக்குது, அயன் பண்ண கொடுக்கணும். இது பெரிய தம்பியோட ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது. ஆனாங்க இந்த ரேக்கு கூட ஓரளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணி, இது வந்து இப்போ என் சின்ன பையன் வந்து ஏதோ தேடுறதுக்கு வந்தப்போ அப்படி இழுத்து விட்டார்.
என் ரேக்கை நான் எப்படியோ ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்குவேன். இவர் ரேக்கையும் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவேன். இந்த குட்டி பையன் ரேக்கையும் இந்த கீ ரேக்கையும் ஓரளவுக்கு இது பண்ணிடுவேங்க. நான் குட்டையாக இருக்கிறதுனாலையோ என்னவோ இந்த மனுஷனுக்கு மேலே கொடுத்தேன், அவர் பெசாட்டுக்கு களைச்சி விட்டுட்டு போயிடுவார். என்னால் எக்கி எக்கி அடக்கவே முடியாதுங்க. உங்கள் வீட்டிலலாம் எப்படி இது பண்ணுவாங்க? ஆனால் கஷ்டம். எனக்கு கை எட்டுற அளவுக்கு போய் அதுக்கப்புறம் வச்சா கீழே விழுந்துருங்க. நான் சொல்லுவேன், மாமா தயவு செஞ்சு கலைக்காமல் எடுப்பா அப்படின்னு. ஹேங்கரில் போட்டாலுமே அப்படித்தான், ஒன்றுக்கு மேலே அழுக்கு துணியோட சேர்த்து சேர்த்து வச்சுருவாங்க. பாருங்களேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் அடுக்கி வச்சுருக்கேன். ஆனாலும் இந்த இப்படி எட்டி எட்டி கை எட்டாது பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அடுக்கி வைப்பேன். அதுக்கு மேலே திருப்பி கலைஞ்சிச்சுன்னா எட்டுற வரைக்கும் அடுக்கி வச்சுட்டு அப்படியே எடுத்து ஒரு இதை கீழே வச்சுருவேன். அவர் வந்து எடுத்து வச்சுக்குவார். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு எனக்கு எனக்கு சொல்லுங்கள். இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு பீரோ தான், இதுக்குள்ளே தான் மெயின்டைன் பண்ணணும். நிறைய இதை கழிச்சு விட்டுட்டேன். அப்போ இருந்தும் கூட இடம் பத்தலைன்னு டிமாண்ட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.